ராசிக்கு புரட்டாசி மாதத்தில் என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர் வாராஹி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இழுபறியாகத்தான் இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு வச்சு சாப்பிடணும், வச்சு செலவு பண்ணணும், மிச்சம் வைக்கணும் எதையாக இருந்தாலும். ஏன்னா அடுத்ததாக வந்து அடுத்தடுத்த நாட்களுக்கு தேவைப்படுகிறது. வருகிற பொருளாதாரத்தை மிச்சம் வைத்து செலவு செய்ய வேண்டும். வீடு நிம்மதியை தரும், வாகனம் நிம்மதியை தரும். தாயாருடைய ஆலோசனைகளும் தாயாருடைய ஆரோக்கியமும் சிறப்பானதாக இருக்கும். மனைவி தலையிலேயே வந்து உட்காந்துருப்பாங்க. சில மறுக்க முடியாத செய்திகளையும் கோரிக்கைகளையும் கேட்டுத்தான் தீரணும், வேறு வழியே இல்லை. மனைவி வகையில். பிள்ளைகள் வகையில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிள்ளைகள் வகையில் அப்படியே சுமூகமாக போய் கொண்டிருக்கும். தகப்பனாருக்கு மருத்துவ செலவு தேவைப்படும். தகப்பனார் வகையில் கோபதாபங்களை ஆட்கொள்ள வேண்டிய நிலைப்பாடு இருக்குது. தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, தொழிலை பொறுத்தளவுக்கு வந்து தொழிலும் வந்து நிம்மதியற்ற தன்மை தான். தொழிலை, உத்தியோகம், வியாபாரம் இதுவுமே வந்து கொஞ்சம் சிறப்பில்லை அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் தான் ஓடுது. ஏன்னா தொழிலும் வியாபாரமும் உத்தியோகமும் சிறப்பாக இருந்துன்னு வச்சிங்களேன், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் இல்லையா? அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய இந்த மாதம் நடவடிக்கைகளையும் செலவுகளையும் கொஞ்சம் கவனமாக வைத்துக்கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் பிரச்சனைகள் இல்லை, வாகன செலவு கிடையாது. வெளியே போயிட்டு அப்பாடா அப்பாடான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து உட்காந்தா வந்து கொஞ்சம் நிம்மதியாக வீடு நிம்மதியை கொடுக்கும், மனைவி அல்ல. உற்றார் உறவுகளை பொறுத்தளவுக்கும் உற்றார் உறவுகள் உங்களுக்கு முடிந்தவரை சப்போர்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் நல்ல தன்மைகளை கொடுக்கும். பிள்ளைகள் வகையிலையும் வந்து பிள்ளைகள் வந்து உங்களுடைய காரியங்களையும் வரவுகளையும் அனுசரித்து அவங்க நடப்பாங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். அதே போல் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய வாமனர் வழிபாடு அது ரொம்ப அவசியமாக. வாமனர், நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் தினப்படி கோயிலுக்கு போகலாம். ஏன்னா லட்சுமி நரசிம்மரை பொறுத்தளவுக்கு தினப்படி கோயிலுக்கு போனீங்கன்னா தான் உங்களுடைய பொருளாதாரத்தை இந்த மாதத்தில் ஓட்ட முடியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. கொடுக்க வேண்டியது நீங்கள் கொடுக்க வேண்டியது கேட்டு நிற்பாங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டியவர்கள் தூர போவாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. சகோதர வகையிலேயே கவலைப்படக்கூடிய ஒரு நிலை தான். தொலைத்தொடர்புகளும் அப்படி சிறப்பானதாக செய்திகள் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் யாரையுமே வந்து எதிர்பார்த்து இருக்க வேண்டாம். எதிர்பார்க்கிறது கிடைக்காது, கிடைக்கிறது எதிர்பாராமல் வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. பொறுமை இந்த மாதத்தில் மிகவும் தேவை. முடிவுகளை இதுதான் முடியும் அப்படிங்கிறத எதையும் தீர்மானமாக செய்யக்கூடாது. முடிவுகள் மாறுபட்டு வரும். உங்கள் ராசியாதிபதி உச்சத்துக்கு போகிறார். உச்சத்துக்கு போய் சனியினால் பார்க்கப்படுகிறார், சனி பகவானால் பார்க்கப்படுகிறார். சனி பகவானால் பார்க்கப்படும் போது அவருடைய நிலைப்பாடு கொஞ்சம் தடுமாற்றத்தை, அதாவது ஜாதகருடைய மிதுன ராசிக்காரர்களுடைய நிலைப்பாடு தடுமாற்றத்தை தான் கொடுக்கும். அதற்காக கவலைப்பட வேண்டாம். நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நன்மையை தரும்.